திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி விரதமானது ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு வரலட்சுமி விரதமானது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த வரலட்சுமி விரத நாளில் திருமணமான சுமங்கலி பெண்கள் லட்சுமி தேவிக்காக விரதமிருந்து வழிபடுவார்கள். இப்போது வரலட்சுமி விரதத்தின் போது பயன்படுத்தப்படும் கலசத்தை தயாரிப்பது எப்படி என்பது குறித்து இந்த கட்டுரையில் நாம் தெரிந்து கொள்வோம். வரலட்சுமி பூஜைக்கு kalasam தயாரிக்க முதலில் திருமணமான பெண்கள் ஒரு நாளுக்கு முன்பே அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடிவிட்டு பின் பூஜை செய்யும் இடத்தை கோலங்கள் மற்றும் மாக்கோலத்தால் அலங்கரிக்கவும். இப்போது வீட்டில் வெள்ளை அல்லது வெண்கல kalasam இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளவும். பின் பூஜை அறையில் ஸ்வஸ்திக் சின்னம் வரையவும். இப்போது கலசத்தில் 5 வகையான இலைகள், சுத்தமான தண்ணீர், நாணயங்கள், பச்சரிசி, வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை போட வேண்டும். அது மட்டுமின்றி கண்ணாடி, மஞ்சள், கருப்பு மணிகள், சீப்பு, சிறிய கருப்பு வளையல்கள் போன்ற பொருட்களையும் வைக்கலாம். பின் கலசத்தின் கழுத்து பகுதியை ஒரு பட்டு துணியால் சுற்றி மா இலைகள், அழகான ரோஜா மாலை கொண்டு அலங்கரிக்கவும். பிறகு ஒரு தேங்காயை எடுத்து அதன் முழுவதும் மஞ்சள் தடவும். இந்த கலசத்தில் லக்ஷ்மி தேவி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே கலசத்திற்கும் ஆரத்தி எடுக்கவும். பூஜையில் முதலில் விநாயக பெருமானுக்கு முதல் வழிபாட்டுடன் வரலட்சுமி பூஜையானது ஆரம்பமாகிறது. பூஜையில் படைக்கப்பட்ட உணவுகள் குடும்பங்கள் மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு வழங்கப்படும். வரலட்சுமி பூஜை முடிந்ததும் அடுத்த நாள் சனிக்கிழமை என்பதால் நாளில் கலசத்தில் இருக்கும் நீரை பூஜை அறை, படுக்கையறை, சமையலறை மற்றும் வீட்டில் இருக்கும் அனைத்து அறைகளிலும் தெளிக்க வேண்டும். இந்த நீர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நேர்மறை ஆற்றலை வழங்கும் என்று சொல்லப்படுகிறது. வரலட்சுமி பூஜை அன்று ஒவ்வொரு ஆண்டும் திருமணமான பெண்களால் செய்யப்படுகிறது. இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்தால் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பொருளாதார ஆசிர்வாதமும் கிடைக்கும், ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.